ஆளில்லா ரயில்வே லெவல் கிராசிங்கள் Madurai போடி லைனில் தினமும் நடக்கும் விபத்துகள் கண்டுகொள்ளாத தெற்கு ரயில்வே நிர்வாகம். பயனில்லாமல் போன Madurai போடி ரயில்வே சுரங்கப்பாதை 10 ஆண்டுகளாக தொடர்ந்து வரும் விபத்துகள். ஆபத்தான தண்டவாளத்தில் தத்தளிக்கும் வாகனங்கள். Madurai போடி ரயில்வே லைன் சுரங்கப்பாதை கட்டுமான பணிகள் பாதியில் நிறுத்தப்பட்டதால் 10 கிராம மக்கள் தண்டவாளத்தை ஆபத்தாக கடந்து செல்லும் அபாயம் தொடர்ந்து வருகின்றது. Madurai காமராஜர் யூனிவர்சிட்டிக்கு எதிரே வடபழஞ்சி, தென்பழஞ்சி, சாக்கிலிப்பட்டி, வேடர் புளியங்குளம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் வழியாக திருப்பரங்குன்றம் மெயின் ரோடு செல்கிறது. இந்த ரோட்டில் Madurai போடி ரயில் பாதை குறுக்கிடுகிறது. இந்த சந்திப்பில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க ஆலோசித்தனர். மின்சார ரயில்களுக்கான மின்கம்பிகள் அமைக்க வேண்டி இருந்ததாலும் அருகிலேயே Madurai தேனி நெடுஞ்சாலை செல்வதாலும் மேம்பாலமாக அமைக்க போதிய உயரம் கிடைக்காது என தீர்மானித்து சுரங்கப்பாதையாக அமைக்க முடிவு செய்தனர். 4 கோடி ரூபாய் மதிப்பில் அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. வடக்கு பகுதியில் பணிகள் முடிந்த நிலையில் தென்பகுதியில் குழி தோண்டினால் கடைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என அப்பகுதியினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் பணிகள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டன. 10 ஆண்டுகளாக முடிவு பெறாத இந்த சுரங்கப்பாதையில் மழைநீர், கழிவுநீர் தேங்கி குப்பை கொட்டும் இடமாக மாறியுள்ளது. கரடிப்பட்டி செக்கானூர் அணியில் இருந்து இவ்வழியாக திருப்பரங்குன்றம் செல்லும் வாகனங்கள் மற்றும் மக்கள் ஆபத்தை உணராமல் அருகில் தண்டவாளத்தை கடந்து செல்லும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
இந்த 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 ட்ராக்கில் வந்து காலையில் 8, 8:30க்கு ஒரு ட்ரெயின் போகுது. திருப்பி வந்து சரக்கு ரயில் எனி டைம் வருது போகுது. இப்போ தான்ன்ற கணக்கெல்லாம் எப்போ வேண்டாலும் வருது. திருப்பி ஈவினிங் வந்து ஒரு 8:15 8:30க்கு வந்துட்டுருக்கு. அதுலேயும் வாரது அதிவேக ரயில் தான் அதில் வருது. வரும்போது ஒரு அன்சேஃபாக தான் இருக்குது. இன்னொன்று டெய்லியும் வந்து ஒரு செந்தாமரை காலேஜுக்கு ஒரு இது சென்டர் இருக்குது. எக்ஸாம் எழுத நிறையா வராங்க. தெரியாதவங்க இதில் வரும்போது நிறையா பேர் ஏறும்போது இறங்கும்போது நிறையா கீழே விழுகுறாங்க. நிறையா விபத்து நடக்குது. அதை யாருமே நாங்களும் நிறையா ரிப்போர்ட் கொடுத்துட்டு வச்சிட்டோம். அதை யாருமே எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலை. இதுக்கு ஏதாச்சும் ஒரு விடிவு கண்டிப்பாக கொண்டு வரணும். இல்லை அப்படி இல்லைண்டா ஏதாச்சும் ஒரு பெரிய லெவலில் ஏதாச்சும் ஒரு போராட்டம் நடத்துகிற மாதிரி தான் ஒன்று இருக்கும். ஏன்னா அவங்க எதுவுமே செய்கிற மாதிரியும் தெரியல. நாங்களும் நிறையா ரிப்போர்ட் கொடுத்துட்டோம், நிறையா வச்சுட்டோம். இதை யாருமே வந்து இதை வந்து இது பண்ண மாட்டாங்க. எத்தனையோ மக்கள் நிறையா கீழே விழுந்து நிறையா பாதிப்பட்டிருக்கு. அது யாருக்குமே அது தெரியவும் மாட்டுது. ஏதோ கீழே விழுகுறாங்க, ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, அப்படியே போயிடுறாங்க. டெய்லியும் கணக்குள்ள வரும்போது பார்க்கும்போது அது எங்களுக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது. நிறையா பேர் கை குழந்தைய கொண்டு வரும்போது இதில் வரும்போது வண்டி மூவ் ஆகி போயிடுச்சு, குழந்தையோட அவங்க கீழே விழுந்துட்டாங்க. நாங்களே எத்தனை நாளுங்களுக்குள்ள தூக்கி விட்ருக்கோம் பாவண்டு. அப்படிலாம் பார்க்கும்போது எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏதாச்சும் ஒரு வழி கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு முடிவு கொண்டு வரணும். கண்டிப்பாக இதுக்கு வந்து கேட்டு தான் போடணும். ஏன்னா ஒன்றும் இல்லை மேம்பாலம் போடணும், இல்லை கேட்டு போடணும், ஏதோ ஒன்று செய்யணும்.
வாரம் 3 நாட்கள் காலை 7 மணி, இரவு 10:20 மணிக்கு Bodi to Chennai Central to Bodi தினமும் காலை 8:30 மணி, இரவு 7:15 மணிக்கு Madurai to Bodi, Bodi to Madurai ஆகிய ரயில்கள் இவ்வழியாக செல்கின்றன. வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி இப்பகுதியில் வரும் ரயில்களானது தொடர்ந்து ஒலி எழுப்பி 15 கிலோமீட்டர் ஸ்பீடில் இயக்கப்படுகின்றன.
இங்கே ரொம்ப பாலத்தை தோண்டி பிள்ளை குட்டி அம்புட்டு இந்த ரயில்வே கேட்டில் ஏற முடியல, இறங்க முடியல.
மழையெல்லாம் பேஞ்சா வாரி வாரி விட்டு எவ்வளோ நாள் நாங்கள் பிள்ளைகளை தூக்கி விட்றோம். பள்ளத்தில் ஒருத்தர் விழுந்து இப்போ ரொம்ப சீரியஸாக இருக்கார். அதுக்கெல்லாம் ஒரு முடிவு காலமே இல்லை சார். அதுக்கு ஒரு முடிவு இது இந்த 2 வருஷமாக இருக்குது, 2-3 வருஷமாக இருக்குது. அதனால் எங்களுக்கு இந்த குழியை மூடி மேப்பாலம் போடுங்க, ஒரு கேட்டு போட்டு கொடுத்துருங்க. இல்லைன்னா ரொம்ப போராட்டம் பண்ண வேண்டியது இங்கே வரும் சார். ரொம்ப நாங்கள்லாம் மறைக்க வேண்டியது வரும். ட்ரெயின் போக்குழி வரக்குழியும் பயமாக இருக்குது எங்களுக்கு. ஒரு சின்னதெல்லாம் ஓடி ஓடி நாங்கள் போகாத ட்ரெயின் வருது ட்ரெயின் வருதுன்றோம். என்ன சார் செய்கிறது?
தினமும் பள்ளி, கல்லூரி வாகனங்கள் அதிகளவில் தண்டவாளத்தை ஆபத்தான முறையில் கடந்து செல்கின்றன. தண்டவாளங்களுக்கு இடையே பள்ளமாக இருப்பதால் அருகிலுள்ள ஐடி பார்க்கில் பணிபுரிபவர்கள் டூ வீலரில் செல்கையில் தடுக்கி விழுகின்றனர். ஆட்டோ, கார் உள்ளிட்ட இலகுரக வாகனங்கள் தண்டவாளத்தின் நடுவே சிக்கி நின்று விடுகின்றன.
இதில் வந்து நாங்கள் ரொம்ப 3 வருஷமாக ரொம்ப சிரமப்பட்டுருக்கோம். அந்த ரோட்டுக்காண்டி ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒரு ஸ்கூல் பிள்ளைகளை ஏற்றி வர முடியல, ஸ்கூல் பிள்ளை மழை டயத்தில் ஏற்றி வர முடியல, கீழே விழுந்துடுறாங்க. மற்றபடி வேணும் லோடு வண்டி போச்சுன்னா ஏறி போக முடியல. இங்கே செந்தாமரை காலேஜ் பக்கத்தில் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, உள்ள இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் இருக்குது. அதாவது நாங்கள் ஊர் பொதுமக்கள் தான் மேடம், அங்கிட்டு இங்கிட்டு நின்று சரி கட்டிக்கிறோம். நிப்பாடுங்கப்பா வண்டி வருதுன்னு சொல்லி நாங்கள் தான் மேடம் பண்ணிக்கிறோம். நான் இந்த மாதிரி காங்கிரீட் மிஷின் ஓட்டுறேன் மேடம். ரெகுலராக போய் இது அந்த ரோட்டில் தான் போய் வந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு வந்து நான் ஒரு 5 தடவை ஏறி இறங்குறேன். காங்கிரீட் மிஷின் ரோலர் மிஷினோட கொண்டு வரேன். பிறண்டுனாலும் அப்போஸ் பிறண்டுரும். இந்த ரோட்டில் ஏறி இறங்க முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது. நாங்கள் வந்து சிமெண்ட் மூடை ஏற்றிட்டு வருவேன், எல்லா ஆளுகளை ஏற்றிட்டு போகிறோம். அதனால் ரொம்ப சிரமமாக இருக்குது மேடம். ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள் இந்த ரோட்டுக்கு. இதுக்கு வண்டிக்கு வந்து ரொம்ப ஒரு நாளைக்கு வந்து மிஞ்சி போனால் ஒரு 500 ரூவா செலவு வேண்டியிருது. டெய்லி ஒரு போல்ட்டு கட்டாயிரும். லோடு வண்டியோட போகும்போது ஒரு போல்ட்டு கட்டாயிருது. ஏதாவது ஒரு இதாக இது பிரேக் டவுன் ஆகி நின்றுச்சுன்னா ரயில்வே நாளைக்கு ரயில்வே வந்து பிரேக் டவுன் ஆச்சுன்னா அங்கே பிரச்சனை ஆயிரும். அதனால் நாங்கள் வந்து சொல்லி தாய்மொழி கேட்குறோம் மேடம். எங்களுக்கு வந்து மெயின் ரோடு போட்டு கொடுக்கணும்னு சொல்லி தாய்மொழி கேட்டுக்கிறோம் மேடம்.
ரயில்வே கேட் அமைக்க வலியுறுத்தப்படும் நிலையில் நாடு முழுவதும் ஆளில்லா லெவல் கிராசிங்குகள் அகற்றப்பட்டு வருவதால் புதிய கேட் அமைக்க ரயில்வே தரப்பில் மறுக்கப்படுகிறது. மழை நேரங்களில் தண்டவாளத்தில் வாகனங்கள் செல்கையில் வழுக்கி விழுகின்றன. தண்டவாளங்களுக்கு இடையேயான பள்ளத்தை சமன் செய்ய வேண்டும்.
நாங்கள் சின்ன வயசுலேருந்து இங்கே ரோடு நல்லா தான் இருந்துச்சு. இந்த ரோடு எல்லாம் போகிறப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த பாலம் கட்டுறதுக்கு முன்னாடியே நாங்கள் இருந்தோம். அப்போ அந்த பக்கம் தோண்டுறதுக்கப்புறம் இப்போ 10-20 வருஷமாக ஆயிடுச்சு தோண்டி. இப்போ ரொம்ப சிரமமாக இருக்குது. இப்போ இந்த பிள்ளைகள்லாம் போகுதுங்க, ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்க, வயசானவங்க எல்லோரும் போய்கிட்டு இருக்காங்க. வண்டியில் போகிறப்ப வழுக்கி கீழே விழுந்துடுறாங்க. நிறையா ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 10-20 பேராவது விழுகிறாங்க. மழை பெஞ்சால் ரொம்ப சிரமமாக இருக்குது.
இந்த ரயில்வே சுரங்கப்பாதையை மூடாததால் இரவில் ரோடு இருப்பதாக நினைத்து டூ வீலரில் வந்த ஒருவர் பள்ளத்திற்குள் விழுந்து பலத்த காயமடைந்துள்ளார். அதிகாரிகள் ஆய்வு செய்தும் நடவடிக்கை இல்லை என அப்பகுதி மக்கள் குமுறுகின்றனர்.
இது 2017 இந்த பாலம் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்ததுலேருந்து இதில் தண்ணி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. தண்ணி இது வரைக்கும் எடுத்ததும் இல்லை. இது எடுத்து விட்டால் கம்மா இருக்குது பக்கத்தில், கம்மாவில் தான் போய் சேரும். இந்த வழித்தடத்தில் காலேஜ் படிக்கிற பிள்ளைகளும் போய் வரணும். அதுவும் இல்லாமல் மழை தண்ணி பெஞ்சால் இந்த இதில் ஏறி இறங்க முடியாது, ரொம்ப ஸ்கிரிப்ட் ஆகும், வலிக்கு ரொம்ப ஸ்கிரிப்ட் ஆகும். இதில் நிறையா பேர் விழுந்து மண்டை உடஞ்சிருக்காங்க. இதில் சமீபத்தில் ஒரு அண்ணன் விழுந்து இப்போ உள்ளே விழுந்து அவருக்கு கழுத்து நரம்புல தையல் போட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி நிறைய எங்களுக்கு தெரிஞ்சுது, தெரியாமையும் இருக்குது. நைட் நேரத்தில் விழுந்தவங்களும் இருக்காங்க. வடவஞ்சியில் ஒருத்தர் மூளை வளர்ச்சி இல்லாமல் போச்சு இதில் விழுந்தே. இப்போ அப்படி இருக்கார் வடவஞ்சியில் ஒருத்தர். இது ரொம்ப ஆபத்தாக இருக்குது. இதை மூடி எங்களுக்கு கேட்டு போட்டு கொடுங்கன்னு ரெண்டு கவர்மெண்ட்டையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த கவர்மெண்ட்டை பெட்டிஷன் கொடுத்தா அந்த கவர்மெண்ட்டை போங்கன்றாங்க, அந்த கவர்மெண்ட் பெட்டிஷன் கொடுத்தா நீங்கள் எம்பியை கூட்டு வாங்கன்றாங்க. இப்படியே நாங்கள் அலையிறமே தவிர இதுக்கு விமோச்சனம் கிடக்கல. இதை வச்சு ஓட்டாக்க வைக்கிறாங்க எங்களை வச்சு. ரெண்டு கவர்மெண்ட்டுமே ஓட்டாக்குறாங்க. ஓட்டுக்காண்டி எங்களை யூஸ் பண்ணுறாங்களே தவிர இது 3 வார்டு இதை வச்சு ஓட்டு கேட்டு மட்டும் வர்றாங்க ரெண்டு கவர்மெண்ட்டுமே. இது ஒரு தீர்வு கிடைக்க நாங்கள் போராடுறோம். இன்ன வரைக்கும் போராடிட்டு தான் இருக்கோம்.
இதுகுறித்து மாணிக்கம் தாகூர் எம்பி கூறுகையில், எம்பிக்களுடனான கூட்டத்தில் ரயில்வே உயர்மட்ட அதிகாரிகளிடம் இவ்விவகாரம் குறித்து விவாதிக்கப்பட்டது. மேம்பாலம் அமைக்க சாத்தியமில்லை என ரயில்வே தரப்பில் தெரிவித்தனர். பாதுகாப்பு நலன் கருதி மாவட்ட நிர்வாகமும் ரயில்வே தரப்பும் அப்பகுதியினருடன் பேசி விரைவில் தீர்வு காண வேண்டும் என்றார். இதுகுறித்து ரயில்வே தரப்பில் கூறுகையில், மாவட்டம் பஞ்சாயத்து நிர்வாகம் அப்பகுதியினரை சமரசம் செய்து ஒத்துழைப்பு வழங்கினால் சுரங்கப்பாதை பணிகளை முடிக்க தயாராக உள்ளோம். மழைநீர் தேங்காத வண்ணம் கூரை அமைப்பது, தேங்கும் நீரை மோட்டார் மூலம் அப்புறப்படுத்துவது உள்ளிட்ட வசதிகளுடன் அமைத்து தரப்படும் என்றனர். ஏற்கனவே 2 கோடி ரூபாய் செலவு செய்துள்ளதால் சுரங்கப்பாதை அமைப்பதில் ரயில்வே உறுதியாக இருக்கிறது. அப்பகுதியினர் எதிர்ப்பு தெரிவிப்பதாலும் பூனைக்கு யார் மணிகட்டுவது என தெரியாமல் கிராமத்தினர் சிக்கலில் தவிக்கின்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன் கடலூரில் ரயில்வே கிராசிங்கில் பள்ளி வேன் விபத்துக்குள்ளானது போல் மற்றுமொரு அசம்பாவிதம் நிகழ்வதற்குள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.